தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
நிகழ்த்துவார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسولك الخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. புகழும் புகழ்ச்சியுமாகிறது ஏக வல்லவனாகிய அல்லாஹ் ஒருவனின் மீதே உரித்தாகட்டுமாக. இன்னும் அவனது சாந்தியும் சமாதானமும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்க்கையை அப்படியே பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இந்த விழாவிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்களின் மீதும் நம்முடைய குடும்பத்தார்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவின்றி நின்று நிலவட்டுமாக. ஆமீன். துறையூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபை நடத்தும் 18ஆம் ஆண்டு மீலாது விழா, மக்தபு பரிசளிப்பு விழா மற்றும் ஷரியாத் விழிப்புணர்வு மாநாடு 1500வது மீலாது நபியை முன்னிட்டு 5 கோடி சலவாத்து சமர்ப்பணம். இந்த நிகழ்வை தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கக்கூடிய துறையூர் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் தலைவரும் துறையூர் பள்ளிவாசலினுடைய காஜா யௌமியா பள்ளிவாசலினுடைய இமாமாகவும் பணியாற்றுகின்ற மௌலவி ஜி சையது முஸ்தபா மன்பை ஹதரத் அவர்களையும், இன்னும் இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்ற துறையூர் வட்டார ஜமாத்துல் உலமான் சபையின் செயலாளர் எரகுடி ஜும்மா பள்ளிவாசலினுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் எம் முஹம்மது ஜைனுதீன் ஃபாசில் அன்வாரி ஹலரத் அவர்களையும், கிராத் ஓதிய சித்திரப்பட்டி மஸ்ஜிதே மஅமூம் பள்ளிவாசலினுடைய இமாம் மௌலவி காரி ஏ ரஷீத் அகமது ரஷீதி ஹலரத் அவர்களையும், இன்னும் கீதம் இசைக்க இருக்கின்ற புலிவலம் ஜும்மா பள்ளிவாசலினுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் எஸ் கமாலுதீன் ஃபைசி ஹலரத் அவர்களையும், இன்னும் துவக்க உரை பேச இருக்கின்ற சிக்கத்தம்பூர் பாளையம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் பள்ளிவாசலினுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் ஏ முஹம்மது சுபஹான் இர்ஷாதி ஹலரத் அவர்களையும், இந்த நிகழ்விலே சிறப்பாக பட்டிமன்றம் நிகழ இருக்கின்றது. பட்டிமன்றத்தினுடைய நடுவராக இருந்து தீர்ப்பு வழங்க இருக்கின்ற ஜமாத்துல் உலமா சபையின் மாநில மற்றும் மாவட்ட துணைத் தலைவரும் இன்னும் திருச்சி காதர் மஸ்ஜித் காந்தி மார்க்கெட்டினுடைய தலைமை இமாமாகவும் பணியாற்றுகின்ற மௌலவி எஸ்.எம். முகமது மீரான் மிஸ்பாஹி ஹலரத் அவர்களையும், இந்த பட்டிமன்றத்தில் பேச இருக்கின்ற மக்கள் சோபனபுரம் தெற்கு மஸ்ஜிதுல் அக்ஸா ஜும்மா மஸ்ஜிதினுடைய இமாம் மௌலவி ஏ மன்சூர் அஹமது ரப்பானி ஹசரத் அவர்களையும், இன்னும் கோட்டப்பாளையம் ஜும்மா மஸ்ஜிதினுடைய இமாம் எம் முகமது தாரிக் இர்ஃபானி ஹசரத் அவர்களையும், உப்பிலியபுரம் மதினா பள்ளிவாசலினுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் ஏ அப்துல் மாலிக் ஃபைசி ஹசரத் அவர்களையும், துறையூர் வட்டார ஜமாத்துல் உலமா சபையின் பொருளாளரும் சோபனபுரம் வடக்கு ஜும்மா பள்ளிவாசலினுடைய இமாமாகவும் பணியாற்றுகின்ற மௌலவி ஏ ஜாஃபருதீன் மன்பயி ஹசரத் அவர்களையும், இன்னும் கீரம்பூர் முஹம்மதியா ஜாமியா மஸ்ஜிதினுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் எஸ் அபுபக்கர் ஜவாஹிரி ஹசரத் அவர்களையும், இன்னும் உப்பு ஜும்மா பள்ளிவாசலினுடைய மௌலவி கே சௌகத் அலி ஹசனி ஹசரத் அவர்களையும், இன்னும் இந்த விழாவிலே சிறப்பாக உரையாற்ற வருகின்ற ஹஜரத் கோவை கரும்புக்கடை சுன்னத் ஜமாத்தினுடைய பள்ளிவாசலின் தலைமை இமாம் மௌலவி அல் ஹாஜ் அஃசலுல் உலமா வரலாற்று சிந்தனையாளர் ஏ அப்துல் அசீஸ் பாக்கவி ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களையும், நன்றியுரை நிகழ்த்த இருக்கின்ற கோட்டாத்தூர் ஜும்மா பள்ளிவாசலினுடைய இமாம் மௌலவி அல் ஹாஃபில் அஃசலுல் உலமா முஹம்மது இஸ்மாயில் மக்தூமி ஹசரத் அவர்களையும், இன்னும் துவா ஓத இருக்கின்ற அடிவாரம் அல் மதீனா ஜும்மா பள்ளிவாசலினுடைய இமாம் மௌலவி எம் சையது முஸ்தபா சலாஹி ஹசரத் அவர்களையும், குறிப்பாக இன்னும் இங்கே வந்திருக்கக்கூடிய ஏனைய உலமாக்களும் நிர்வாகிகளும் பொதுமக்களும் அத்துணை நபர்களையும் இந்த நிகழ்விற்கு அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக.